ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இரும்பு கடையிலேருந்து ஒரு கால்குலேட்டர் தான் எடுத்து இது ரெடி பண்ண முடியுமா இல்லைன்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். இது எட்டுன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப தூசியமாக தான் இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உடஞ்சி கொடுத்துல போட்டு வச்சிருந்தேன். வாங்க இது என்ன கண்டிஷனில் இருக்குது, ரெடி பண்ண முடியுமா முடியாதான்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ எடுத்து பின்னாடி இருக்கிற ஸ்க்ரூவில் ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு ஸ்க்ரூ கொடுத்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு பேட்டரி போடுறது கேப் கொடுத்துருந்தாங்க, அதை ரிமூவ் பண்ணிட்டு நம்ம பேக் பாடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக டஸ்ட்டாக பிரிஞ்சிச்சு. நம்ம ஒன்று ஒன்று எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்ஸும் அழுக்காக தான் இருக்குது. போர்டில் எந்த பிரச்சனையும் இல்லை, பார்க்கும்போது எல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. எந்த ஷார்ட் சர்க்யூட் ஆகலை. ஒயர் நல்லா பார்த்தீங்கன்னா பிஞ்சு போயிருக்கு. போர்டில் இருக்கிற ஸ்க்ரூவும் கழட்டி போர்டு ரிமூவ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் கலத்துறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி என்ன ரெடி பண்ணுறீங்கன்னா அப்போ தான் பட்டன் நல்லா கரெக்டாக போட முடியும். நான் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறேன். போர்டு நல்லா தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம வெளியே இருக்கிற பார்ட்ஸ்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற நார்மலான வாட்டரில் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். சர்ஃபெக்சல் பவுடர் இருந்தால் போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணி காட்டுறேன். வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போர்டெலாம் ரொம்ப ரஸ்ட்டாக இருக்குது. அதில் ஒரு சின்ன ப்ரெஷ் இருந்தால் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் க்ளீன் பண்ணுறது போல் எங்கே தூசியாக இருக்குது, எல்லாத்தையும் தூசி எடுத்துக்கிட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணி ஆற வச்ச எல்லா பொருட்களும் வந்து காஞ்சிருச்சு நல்லாவே. சன்லைட்டில் வச்சிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் ஒர்க் ஆகுதா இல்லையான்றதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு பேட்டரி செட் பண்ணி பார்க்குறேன். செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆச்சு. நான் பட்டனெல்லாம் வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன், நல்லாவே யூஸ் ஆச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்ஸும் ஃபிட் பண்ண வேண்டியது தான். பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபிட் பண்ணிட்டு அது மேலே லெதர் பட்டன் ஃபிட் பண்ணிட்டேன். ஒன்று வந்து ஃபிட் பண்ணிட்டு போயிடலாம். அப்புறமா மேலே மதர் போர்டு எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா இருந்த போர்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுறேன். எல்லாத்தையும் இருந்தது போர்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூவில் கலந்துலாம் எந்த எல்லா ஸ்க்ரூவும் போட்டுடலாம். நாலு ஸ்க்ரூ கொடுத்தா நாலு போட்டாச்சு. இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த லித்தியம் அயன் பேட்டரியிலே வச்சு சார்ஜ் பண்ணேன். பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ளஸும் மைனஸ் மைனஸும் வச்சிங்கன்னா சார்ஜ் ஏறிடும். ஒரு டென் செகண்ட் பிடிச்ச வச்சாலே போதும். இந்த மாதிரி கையில் வச்சு பிடிச்சிங்கன்னா போதும். அது நேரம் விட்டிங்கன்னா பேட்டரி வெடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. கொஞ்ச நேரம் வச்சுட்டு வோல்ட் செக் பண்ணும்போது one point eighty six volt வந்துச்சு. சார்ஜ் ஏறிக்குன்னு தான் அர்த்தம். பார்த்தீங்கன்னா இதை போட்டு ஒர்க் பண்ணும்போது ஒர்க் ஆச்சான்னு பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயர் விட்டுருக்கு, அதை மட்டும் சால்ட்ரிங் பண்ணி எடுத்துக்கிட்டா சரி நம்ம கால்குலேட்டர் ரெடி ஆயிரும். சால்ட்ரிங் பேஸ்ட்டில் அப்ளை பண்ணிட்டு ஒயரில் சால்ட்ரிங் பண்ணிடலாம். சால்ட்ரிங் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது கால்குலேட்டர். எல்லா பட்டன்ஸுமே கிளிக் பண்ணி பார்த்தா நல்லா தான் ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இது போல் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒயர் வந்து இருந்தது போலவே எல்லாம் வச்சிடலாம். அது பார்த்தீங்கன்னா பேக் பாடியை வந்து போட்டு ஸ்க்ரூவில் போட்டு டைட் பண்ணிடலாம்.
பார்த்தீங்கன்னா கலத்தின பார்ட்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ண ஃப்ரெண்ட், நம்மளுக்கு நல்லபடியாக கால்குலேட்டர் ஒர்க் ஆகுது. பார்த்தீங்கனாலே தெரியும். இது நான் எல்லாமே ஓவரலாக கீமாக ஒர்க் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you guys.